மகளிர் குழந்தைக்கு நியாயம் கிடைக்குமா முதலமைச்சர் பார்வைக்கு போயிருந்தா இந்த பெண் குழந்தைக்கு நீதி கிடைக்குமா பட்டியலினத்துக்காக போராடுறோம் போராடுவோம் சொல்றாங்கல்ல திருமாவளவன் சீமானாம் வந்து எதிர்த்து கேட்க தைரியம் இருக்குதா கூட்டணி கட்சிகளுக்கு தைரியம் இருக்குதா இன்னைக்கு பட்டியலத்தின் குழந்தைக்காக போராடன்னு சொல்கிறீங்க இல்லையா இன்னைக்கு கோயில் கருவறைக்குள்ளே விடமாட்டேன்றாங்கன்னு ஒரு போராட்டம் நடத்துறீங்க சனாதனத்துக்கு வந்து போராட்டம் நடத்துறீங்க இதுக்கு எல்லாத்துக்கும் முதல்ல ஒரு பெண் ஒரு பட்டியலினத்துடைய குழந்தைக்கு நடந்த அவலத்தை யாராவது கேட்கறதுக்கு துணிவு இருக்குதுதான் இன்னைக்கு வந்து ஒரு யூடியூப் சேனல்ல பணம் சம்பாதிக்கிறது யூடியூப் சேனல்னா சில அல்ல வந்து குஜராத்ல அப்படி நடந்துச்சு மகாராஷ்ட்ரால நடந்துச்சு யூபியில் நடந்துச்சு உன் மாநிலத்துல ஒரு பட்டியல் இந்த குழந்தைக்கு இந்த மாதிரி நடந்து இதை பேசுகிற தைரியம் இருக்குங்களா தமிழகம் சீரஞ்சி தான் போயின்னு இருக்கு தமிழகமே வந்து இன்னைக்கு போயிட்டு அனைவருக்கும் முகமது அத்தால்லாவுடைய அஸ்லாலைக்கும் வணக்கங்கள் மக்கள் மன்றத்தில் ஒரு ஏழை பெண் குழந்தை டாக்டர் ஆகணும்னு கனவுட இருக்கிற ஒரு குழந்தை கள்ளக்குறிச்சியை சேர்ந்தவங்க ஆனால் பாருங்கள் அவங்க வீட்டில் வந்து பொருளாதார வசதி இல்லை வறுமை அவங்க அம்மா வந்து வீட்டு வேலை செய்கிறாங்க எப்படியாவது தன் மகளை டாக்டர் ஆக்கணும்னு வந்து அவங்க அம்மா வந்து தவியாக தவிக்கும் போது ஒரு வீட்டில் வந்து என்ன பண்ணுறாங்க இந்த மாதிரி ஒரு அந்த பெண் குழந்தைய நிலைமையை சொல்லும் போது அந்த வீட்டில் இருக்கிறவங்க என்ன உத்தரவாதம் கொடுக்குறாங்கன்னா உங்கள் குழந்தைய வந்து நாங்கள் டாக்டர் ஆக்குறோம் பதினஞ்சாயிரரூவா சம்பளமும் கொடுக்குறோம் என் மனைவிக்கு உத்தாசையாக இருக்க சொல்லி கள்ளக்குறிச்சியை சேர்ந்த அந்த சிறுமியை வந்து அவங்க வீட்டில் வேலைக்கு சேர்க்குறாங்க திருவான்மையை சேர்ந்த வந்து ஆண்ட்ரோஸு மல்லிகா இவங்க வேறு யாரும் இல்லைங்க நம்ம திமுகவுடைய எம்எல்ஏ பல்லாவரத்துடைய எம்எல்ஏ உடைய மகனும் மறுமடுவோம் பாருங்கள் அந்த குழந்தைய வந்து படிக்க விடாமல் வீட்டு வேலையை வாங்கியிருக்கிறாங்க அந்த குழந்தை என்ன பண்ணுறீங்க என்ன நம்ம டாக்டர் ஆக முடியாதுன்னு சொல்லும் வந்து என்ன பண்ணுறாங்க நான் வந்து வேலையை விட்டுட்டு போயிடுறேன் அப்படின்னு போது அந்த குழந்தையுடைய கையில் காலில் முகத்தெல்லாம் சிகரெட் ஆலியோ வந்து சூடு வச்சிருக்கிறாங்க ஒரு கட்டத்தில் அந்த வேலை அந்த குழந்தைக்கு வந்து வழி தாங்க முடியலை அவங்க என்ன பண்ணுறாங்க மறு கள்ளக்குறிச்சிக்கு அவங்க தாய் வீட்டுக்கே போயிடுறாங்க போன ஒரு வருஷம் ஜஜூடை மாறும் ஆனால் இந்த விஷயம் வந்து யாருக்கும் தெரியல அந்த தாய் பதறி போய் என்னமா இந்த தழுமுன்னு வந்து கேட்கும் போது அங்கே உள்ள உள்ளூர் பேட்டையில் உள்ள ஒரு அரசாங்க ஆஸ்பத்திரியில் போய் காட்டும் போது அந்த டாக்டருக்கு சந்தேகம் ஏற்பட்டுருக்குது உடனே அவர் என்ன பண்ணுறாருனா வந்து அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுத்துக்கிறாங்க இது சம்மந்தமாக விசாரிச்சுட்டு இருக்கிறேன்னு சொல்கிறாங்க ஆனால் இந்த விஷயம் யாருக்குமே தெரியல நம்ம மாநில தலைவர் அண்ணாமலையுடைய கவனத்துக்கு போய் இந்த விஷயம் வந்து பார்க்க போன இன்னைக்கு பத்திரிகை அளவில் வந்து வந்திருக்கு நான் கேட்குறேன் மகளிர் அணிய எங்க போச்சு எல்லாத்துக்கும் கொடி பிடிக்குதுல்ல இந்த குழந்தைக்கு நியாயம் கிடைக்குமா முதலமைச்சர் பார்வைக்கு போயிருக்கோம் இல்லையா இந்த பெண் குழந்தைக்கு நீதி கிடைக்குமா பட்டியலினத்துக்காக போராடுறோம் போராடுறோம் சொல்றாங்களே திருமாவளவன் சீமான்லாம் இவங்கெல்லாம் வந்து எதிர்த்து கேட்க தைரியம் இருக்குதா கூட்டணி கட்சிகளுக்கு தைரியம் இருக்குதா இன்னைக்கு பட்டியலத்தை குழந்தைக்காக போராடன்னு சொல்றீங்க இல்லையா இன்னைக்கு கோயில் கருவறைக்குள்ள விடமாட்டேன்றாங்க ஒரு போராட்டம் நடத்துறீங்க சனாதனத்துக்கு வந்து போராட்டம் நடத்துறீங்க இதுக்கு எல்லாத்துக்கும் முதல்ல ஒரு பெண் ஒரு பட்டியலினத்துடைய குழந்தைக்கு நடந்த அவலத்தை யாராவது கேட்கறதுக்கு துணிவு இருக்குதா இன்னைக்கு வந்து ஒரு யூடியூப் சேனல்ல பணம் சம்பாதிக்கிறது யூடியூப் சில அல்ல கைங்கெல்லாம் வந்து குஜராத்ல அப்படி நடந்துச்சு மகாராஷ்டிரால நடந்துச்சு யூபி நடந்துச்சு உன் மாநிலத்தில் ஒரு பட்டியலின குழந்தைக்கு இந்த மாதிரி நடந்து முதல் தைரியம் இருக்குதுங்களா டாக்டர் ஆனோ ஒரு கனவோட இருக்கிற ஒரு குழந்தைக்கு நடந்த இந்த கொடுமை இந்த குழந்தைக்கு ஒரு நீதி கிடைக்குமா இன்னைக்கு வந்து பார்க்க போனா நான் கே கள்ளக்குறிச்சி எம்பி எங்க போனாரு எம்எல்ஏ எங்க போனாரு இன்னைக்கு அந்த குழந்தைய நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இன்னைக்கு வந்து ஆளுங்க கட்சியில இருக்கிற அதிகாரத்தில் இருக்கிற ஒருத்தர் எப்படி அந்த குழந்தைக்கு நீதி கிடைக்கும் இன்னைக்கு அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர் வந்து அவங்க வீட்டில் சொந்தக்காரங்கெல்லாம் பேசி இந்த விஷயத்த சொல்லக்கூடாது அங்க உள்ள மாவட்ட தலைவர் திமுக மாவட்ட தலைவர்களும் வந்து பிரஷர் கொடுக்குறாங்க இதையும் மீறி அந்த குழந்தைக்கு நியாயம் கிடைக்குமா மக்கள் சிந்திக்கணும் ஊருக்கெல்லாம் உபதேசம் ஆனா உள் கட்சிக்காரங்க வந்து பாருங்க இந்த மாதிரி ஒரு குடும்பம் வீட்டுல இருக்கிற ஒரு பெண் குழந்தைங்க தயவு செய்து சின்ன உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா தமிழகத்துல நேர்மையான ஒரு ஆட்சி ஓணும் ஊழல்லாத ஆட்சி ஓணும் அறுபது நாளில் எலெக்ஷன் வருது இவங்க எல்லாருக்கும் நீங்க தக்க பதிலடி கொடுக்கணும்னா உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா தமிழகம் நல்லா இருக்கணும்னா ஒரு நல்ல அரசியல் கட்சியை வந்து கொண்டு வந்து தமிழகத்தில் வந்து நீமிங்க எல்லாருக்குமே விடிவு கிடைக்கும் இந்த திராவிட மாடலில் இருந்து விழுத்துக்குங்க இவங்க இவங்க போடுறவங்க வந்து வலையில் சிக்காதீங்க இஸ்லாமியர்களே சிந்திங்க இன்றைக்கி இவங்க எல்லாமே ஓட்டுக்காக தான் பயன்படுத்துகிறாங்க இனியும் இவங்க வலையிலேருந்து நீங்கள் வெளியில் வரலன்னா தமிழகம் சீரஞ்சி தான் போயின்னு இருக்குது தமிழகமே வந்து நீங்கள் மேப்பில் இல்லாமல் போயிடும் சிந்திங்க ஜெயஹிந்த்